Hi friends, welcome to Indraya Special. இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் சிம்பிளான ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் போட்டிருக்கேன். அதுவும் ஸ்வீட் ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது டக்குன்னு இந்த மாதிரி ஸ்வீட் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் சில குழந்தைங்க பாயில் பண்ணி கொடுத்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. சிம்பிளான ஈஸியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே வர ஆரம்பிக்கும். சிம்பிளான ஈஸியான ரெசிபியாக தான் இருக்கும். பிகினர்ஸும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு நான் முதல்ல ஒரு மூணு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் பாயில் பண்ணி கொண்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பாயில் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் சூடு போன பிறகு தோல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வந்துடுறேன். இப்போ இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போ நல்லா மேஷ் பண்ணிடலாம். கையில் இல்லை ஸ்பூன் வச்சு நீங்கள் மேஷ் பண்ணலாம். சூடோடு மேஷ் பண்ணால் ஈஸியாக மேஷ் பண்ண வரும். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்வீட் பொட்டேட்டோ ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ இது கூடவே கால் கப் நான் வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். இப்போது அதே கப்பில் அந்த கால் கப் அளவு கோதுமை மாவு போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் மைதா மாவு கூட போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நீங்கள் பண்ணணும் பிளான் பண்ணிங்கன்னா கோதுமை மாவு போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு இந்த ஈரப்பதமே இதுக்கு போதுமானதாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக பால் மட்டும் ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டேன். லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பால் மாதிரி எடுத்து கையில் ரவுண்டாக தட்டிடுங்க. நான் வடை மாதிரி தட்டி எடுத்துட்டேன். எனக்கு இந்த மாவுக்கு இந்த அளவு கிழங்குக்கு எனக்கு நாலு கிடச்சிருக்கு. சின்ன சின்னதாக தட்டால் கொஞ்சம் நிறையவே வரும். நான் நாலு தட்டி எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுருக்கேன். பேன் லைட்டாக எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கேன். நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம வச்சு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துருங்க. ஒரு நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கோதுமை மாவு மட்டும் நல்லா வெந்து வரணும், அவ்வளோதான். கிழங்கு ஆல்ரெடி வெந்தது தான். இது மேலே நான் கொஞ்சம் அழகுக்காக எள்ளு, இதுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக எள்ளு மட்டும் தூவிருக்கேன். எள்ளு ஆப்ஷன் தான். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி திருப்பி போட்டுடுங்க. உள்ளே நம்ம போட்டிருக்கிறது கோதுமை மாவு வெல்லம் தான். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வரும். நீங்கள் கோதுமை மாவு பதிலாக மைதா மாவு கூட போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனில் கிடச்சிரும். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கூடவே வெல்லம் போட்டிருக்கோம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ அப்படின்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறையாக செஞ்சு கொடுங்க.
குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது, அதுவும் ஸ்வீட்டாக கேட்கும்போது இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக ஈஸியான ரெசிபி தான். பிகினர்ஸும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். சிம்பிளான ஈஸியான ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.